அனைவருக்கும் மீனு'ஸ் கிச்சனின் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி சூப்பரான ரசப்பொடி தான் நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு பார்த்திங்கன்னா நூறு கிராம், அதாவது இந்த காஃபி கப்பில் எல்லாமே எடுத்திருக்கேன். ஒரு கப்பு மல்லி, அரை கப்பு துவரம்பருப்பு, அரை கப்பு துவரம்பருப்பு, ரெண்டு கட்டி பெருங்காயம், அப்புறம் பார்த்திங்கன்னா அரை கப்பு ஜீரகம், அரை கப்பு மிளகு, அப்புறம் ஒரு நெல்லிக்காய் அளவு புளியை வந்து இந்த மாதிரி நல்லா உதுத்து எடுத்துக்கணும். ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ்க்குள்ள புளி உதுத்து எடுத்துருக்கணும். அப்புறம் வந்து இந்த மாதிரி காஞ்ச மிளகா ஒரு பத்து மிளகா எடுத்திருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை நம்ம சேர்க்க போகிறோம். இப்போ இதெல்லாம் தனித்தனியாக வறுத்து எடுத்துக்கலாம். வெறும் கடாயில் போட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு மல்லியை போட்டு நல்லா லேசாக சூடு வர வறுத்து கொட்டிக்குவோம். அடுத்ததாக துவரம்பருப்பு வறுத்துக்கலாம். மல்லி ஒரு கப்பு, மற்றதெல்லாம் அரை அரை கப்பு. துவரம்பருப்பு அரை கப்பு, மிளகு அரை கப்பு, ஜீரகம் அரை கப்பு, ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸுக்கு புளி ரெண்டு துண்டு கட்டி பெருங்காயம், பத்து வரமிளகா. இப்போ நம்மளோட மல்லி வறுத்து எடுத்துச்சு. இப்போ அடுத்தது நம்ம துவரம்பருப்பு வறுத்துட்டு எல்லாம் ஒன் பை ஒன்னாக வறுத்துக்கலாம். நம்மளோட மிளகும் வறுத்துச்சு. அப்புறம் ஜீரகம் வறுத்துக்கலாம். இப்போ நம்ம துவரம்பருப்பு, மல்லி, மிளகு, ஜீரகம் எல்லாம் வறுத்துச்சு. இப்போ நம்ம வந்து கொஞ்சமாக கருவேப்பிலையும் வறுத்துக்கலாம். இப்போ நம்ம மிளகாய் வறுத்துக்கலாம். அது கூட கொஞ்சம் உப்பு சேர்த்தோம்னா காரம் அடிக்காமல் இருக்கும். வறுக்கும்போது மிளகாயும் கருக்காது. இப்போ அந்த மிளகா வறுத்த உப்புலேயே நம்ம புளியையும் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். இதுக்கு வந்து நீங்கள் பருப்பு ரசம் வைக்கிறதுனா பருப்பு வேக வச்சுட்டு தக்காளி போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு இந்த பொடி ஒரு ஸ்பூன் போட்டு தாளித்து ஊற்றிக்கலாம். அப்படி இல்லை சும்மா ரசம்னா இந்த பொடி மட்டும் போட்டு தண்ணி ஊற்றிட்டு தாளித்து கொட்டிக்கலாம். சுடு தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக ரசம் ரெடி ஆயிரும். இதையும் நல்லா உப்பில் வறுத்தச்சு வறுத்துக்கலாம். மொறு மொறுன்னு நல்லா வறுக்கணும். இப்போ ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு பெருங்காயத்தையும் பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ நம்மளோட ரசப்பொடிக்கு எல்லாமே நல்லா வறுத்தாச்சு. இப்போ பாருங்கள், புளியும் நம்ம வறுத்து எடுத்தாச்சு. புளி வந்து இந்த மாதிரி சத்தம் கேட்குற மாதிரி மொறு மொறுன்னு நல்லா வறுத்தணும். உடையணும். அப்படி இந்த மாதிரி உடையிற மாதிரி மொறு மொறுன்னு வறுக்கணும். இது எல்லாத்தையும் நம்ம கொஞ்சம் கரகரப்பாக மிக்சியில் பொடிச்சு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம புளி மிளகாயும் முதல்ல பொடி பண்ணி எடுத்துக்குவோம். அதுக்கப்புறம் மற்றதெல்லாம் பொடி பொடிச்சிக்கலாம். அதெல்லாம் கொஞ்சம் கரகரப்பாக பொடிச்சிக்கணும். நம்மளோட சூப்பரான ரசப்பொடி நல்லா அருமையாக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், மல்லி, மிளகாய், மிளகு, ஜீரகம் எல்லாம் சேர்த்து நல்லா கரகரப்பாக பொடி பண்ண நம்மளுடைய பெருங்காயம், கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து ரசப்பொடி ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து டக்குன்னு ரசம் வைக்கணும்னா இதில் நம்ம புளியெல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றி ஒரு தக்காளி அதில் போட்டிருக்கேன். இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு இதை நல்லா கொதிக்க வச்சுட்டு நம்ம வந்து இதில் நம்ம ரசப்பொடியை ஒரு ஸ்பூன் போட்டுட்டு நம்ம வந்து தாளித்து ஊற்றிட்டோம்னா முடிஞ்சது. புளியெல்லாம் சேர்க்க வேண்டியதில்லை. உப்பு மட்டும் பார்த்து சேர்த்துக்கணும். ரெண்டு பூண்டு பல்லை மட்டும் நம்ம தட்டி சேர்த்துக்கணும்.
ஈஸியாக ரசம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நமக்கு தக்காளி வெந்ததுக்கப்புறம் நல்லா கரைச்சி விட்டோம்னா தக்காளி ரசம் ரெடி. இதே நீங்கள் பருப்பு தண்ணி சேர்க்கணுன்னா பருப்பு கரைச்சி பருப்பு வேக வச்சு அதில் தக்காளிலாம் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுட்டு ரசப்பொடி போட்டு தாளித்து ஊற்றிக்கலாம். தாளிக்கிறது உங்களுக்கு வந்து இதிலே தாளித்து நீங்கள் சேர்த்து வச்சுக்கலாம், அது ரெடிமேட் மிக்ஸ் ஆகிடும். அதனால் நான் வந்து சும்மா ரச பவுட்ரு தான் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம வந்து ஆஸ் யூஷுவல் எப்பவும் போல் ரசத்தை கொதிக்க விட்டுட்டு இப்போ நம்ம பொடி மட்டும் போட்டு தாளித்து ஊற்றிக்கலாம். இப்போ நம்மளோட சூப்பரான ரசமும் ரெடி. ரசப்பொடியும் நம்ம இப்போ போட்டாச்சு. அவ்வளோதான். சூப்பரான பூண்டு தட்டி போட்டு உப்பு நம்ம ஆல்ரெடி சேர்த்துட்டோம். வேணா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், நிமிஷத்தில் ரசம் ரெடி. தக்காளியும் தண்ணியை ஊற்றி கொதிக்க வச்சுட்டேன். கொதிக்க வச்சுட்டு உப்பு போட்டு மஞ்சள் தூள் போட்டு நம்ம பொடி போட்டு ரசம் வச்சாச்சு. டக்குன்னு நமக்கு சூப்பரான ரசம் ரெடி ஆயிடுச்சு. நம்மளோட ரசப்பொடியும் ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான ரசப்பொடி, ரசப்பொடி ரசம் ரெடி. சூப்பரான நம்மளோட சூடான ரசம் ரெடி பாருங்கள். இந்த மாதிரி நீங்களும் பொடி செஞ்சு வச்சுட்டு ரசம் செஞ்சு பாருங்கள். அருமையாக சூப்பராக நல்ல மணமாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.